அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான பதிவு, இன்னைக்கு வியாழக்கிழமை இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பண மழை பொழியும் அப்படிங்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பணப்பற்றாக்குறையை நீக்கிறதுக்கும் அதே போல் குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கல்வி நல்ல ஞானம் கொடுக்கறதுக்காகவும் இந்த குரு பகவான் நமக்கு உதவி புரிவார். அதே போல் குருக்கான ஒரு ஓரை, குரு ஓரை நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வியாழக்கிழமையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது, இதுதான் குரு ஓரை நேரம். இந்த குரு ஓரை அதுவும் இல்லாமல் இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றுறதுனால உங்கள் வீட்டில் பணம் பற்றாக்குறை இருக்காது, பண வீண் விரயம் ஏற்படாதுங்க. நீங்கள் நினச்ச நேரத்தில் உங்களுக்கு பணம் வந்து கிடைக்குங்க. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ஓரை அறிந்து செயல்படுபவன் என்றைக்குமே சோரை போக மாட்டான் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குங்க. அந்த பழமொழிக்கு ஏற்றவாறு வீட்டு பூஜை அறையில் குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் நிற மலர்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. குரு பகவான் படம் இல்லை அப்படின்னாலும் ஒரு விளக்கு, காமாட்சி விளக்கு ஏற்றி ஒரு அகல் தீபம் ஏற்றி பூ, மஞ்சள் பூ சாத்திக்கோங்க. சாத்தினதுக்கப்புறம் சுண்டல் இருக்கு இல்லைங்களா, சுண்டலை தாளித்து நெய்வேத்தியமாக வைங்க. எதுவுமே செய்ய இயலை அப்படின்னா பால் ஒரு டம்ளர் காய்ச்சி ஒரு நாட்டு சர்க்கரை ஏலக்காய் போட்டு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா ஒரு தட்டில் பச்சரிசி நிரப்பி அதன் மேலே ஒரு நாலஞ்சு சுண்டல் கொண்ட கடலை இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு அதன் மேலே ஒரு நெய் தீபம் அகல் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீட்டில் பண பற்றாக்குறையே இருக்காதுங்க. என்றைக்குமே பணப்புழக்கம் அதிகரிக்கும். இது குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக பலன் கிடைக்குங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.